வணக்கம் நண்பர்களே, நாட்டுப்புற பாடகர் அத்தாணிதாமரைச்செல்வன். இந்த பதிவு வந்து முக்கியமான பதிவு, தயவுசெய்து யாரும் தள்ளி விட்டுறாதீங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் பனைமரம். இது வந்து எங்கள் ஊரில் உள்ள பனைமரம். பனைமரத்தை வெட்டினா கேஸு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஆனால் இது எந்த விதத்தில் சாத்தியம் அப்படின்னு எனக்கு இது வரைக்கும் தெரியலை. ஏன்னா என் ஊரில் வந்து நானும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து அப்போ எப்போ பனைமரத்தை வெட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. வருஷ வருஷம் வந்து வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்குறதுக்கு இதை யாருமே கேட்குறதும் கிடையாது. நானும் இது சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அதிகாரிகள்ட்டேருந்து எல்லார்ட்டையும் ஒரு சில பேர்கிட்ட நான் வந்து சொல்லிட்டேன். முடிஞ்ச அளவு வந்து நாங்கள் வந்து விஏஓட்ட ஆர்டர் வாங்கி தான் வெட்டுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து எந்த ஊர் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டம் அத்தாணி அப்படின்ற கிராமம். ஆமாம், திருவாப்படி அத்தாணி, பெருமகளூர் அத்தாணி, கட்டுமாவடி அத்தாணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அத்தாணி அப்படின்னு புதுக்கோட்டைக்குள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு ஊர் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து திருவாப்படி அத்தாணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்கள் ஊ இந்த இந்த அத்தாணி பஞ்சாயத்தை சேர்ந்த விஓஓ, பிரசிடெண்ட்டு, கவுன்சிலர், மக்கள் பிரதிநிதிகளாகிய இவங்க வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது எனக்கு இது வரைக்கும் தெரியலை. கிட்டத்தட்ட நூறு பனைமரங்கள் வெட்டப்பட்டிருக்கு. இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆமாம், ஜூன் மாதம். கிட்டத்தட்ட மூணு நாளைக்கு முன்னாடி வெட்டி இவ்வளோ வெட்டி அவ்வளோ பனைமரங்கள் வந்து ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. இது வந்து யார் யாரோட அனுமதியில் வந்து இதை பண்ணாங்க அப்படின்னு எனக்கு இது வரைக்கும் தெரியலை. ஒரு பனைமரத்தை வெட்டணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம கோர்ட்டில் வந்து கோர்ட் ஆர்டர் வாங்கி தான் நம்ம வந்து வெட்ட முடியும். இவங்க இஷ்டத்துக்கு வந்து வெட்டிட்டு போகிறாங்க. ஏன்னா இதே இதே கிராமத்தில் இருந்து வசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு தான் அதோட வழி தெரியும். இன்றைக்கி எனக்கு வந்து வயசு வந்து பார்த்திங்கன்னா முப்பது வயசு ஆக போகுது. எட்டு வயசுலேருந்து நான் பனைமரம் ஏறிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட எனக்கு எட்டு பத்து வயசு இருக்கும்போது என் ஊரில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பனைமரத்தை இருந்துச்சு. இன்றைக்கி வெறும் முந்நூறு பனைமரம் கூட பார்க்க முடியுதில்ல. இப்படி இங்கிட்டு பாருங்கள், சுற்றி பாருங்கள், எவ்வளோ பனைமரம் பாருங்கள். அவ்வளோ பனைமரத்தையும் எனக்கு என்னென்னு அவங்க இஷ்டத்துக்கு வந்து வெட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. இதெல்லாம் கேட்குறதுக்கு நாதியே இல்லை. இப்போ எங்கள் ஊரில் படித்த இளைஞர்கள் இத்தனை பேர் இருந்தும் நமக்கு எதுக்கு இந்த வம்பு, நமக்கு ஏன் கேட்கணும் அப்படின்னு மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒதுங்கி போகிறாங்க. அது மாதிரி நானும் இன்றைக்கி ஒதுங்கி போனேன் அப்படின்னா, நானும் ஒதுங்கி போயிட்டேன் அப்படின்னா கேட்குறதுக்கு நாதியே இருக்காது. நீ இருக்கக்கூடிய மிஞ்சின பனைமரத்தையும் வெட்டிடுவாங்க. எனக்கு வந்து என் ஊரில் வந்து பனைமரங்கள் வந்து பாதுகாக்கப்படணும். பனைமரத்தோட பயன்கள் என்ன அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நிலத்தடி நீரை வந்து தக்க வச்சுக்கும். பனைமரம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து நம்ம ஒரு விவசாயம் பண்ணுறோம்னா அந்த இடத்துல வந்து அந்த பயிர் வந்து பட்டு போகாது. இதே நீங்கள் கருவ மரம் இருக்கிற இடத்துல போட்டீங்கன்னா அது வந்து கண்டிப்பாக பட்டு போகும். ஏன்னா வந்து நிலத்தடி நீரை வந்து உறிஞ்சிரும். ஆனால் இது வந்து தக்க வைக்கும். அந்தளவுக்கு வந்து தமிழ்நாட்டோட தேசிய மரமாக இருக்கக்கூடிய பனை மரத்தை வெட்டுனா கேஸு அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இதை வந்து யாருமே வந்து பொருட்படுத்த மாட்டேங்கிறாங்க. எங்கள் ஊரை பொறுத்தளவில் வந்து எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. எங்கள் ஊர் அத்தாணி பஞ்சாயத்தோட விஏஓவாக இருக்கட்டும், இல்லை பிரசிடெண்ட்டாக இருக்கட்டும், கவுன்சிலராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் இதை வந்து கேட்குறாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. இவங்களுக்கு தெரியாமல் எப்படி இவ்வளோ பனைமரம் வெட்டப்பட்டுச்சு அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இப்போ இதே தென் மாவட்டங்களாக இருக்கட்டும், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் இந்த பகுதிகளில் வந்து பனைமரம் இவ்வளோ பனைமரங்கள் வெட்டப்பட்டிருந்தா கண்டிப்பாக இந்நேரம் வந்து கேஸு நியூஸு எல்லாத்துலேயுமே வந்திருக்கும். ஆனால் என் ஊரில் இவ்வளோ பனைமரங்கள் வெட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நூறு பனைமரங்கள் வெட்டப்பட்டிருக்கு. இதை பற்றி யாருமே கண்டுக்கலை. நான் வந்து யார்கிட்ட ஃபோன் அடித்து சொன்னாலும் வந்து அவங்க ஒரே வார்த்தை என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து விஏஓட்ட வந்து விஏஓட்ட வந்து ஆர்டர் வாங்கி தான் வெட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விஏஓக்கு அந்த அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது? கோர்ட்டு கோர்ட்டு உத்தரவு இல்லாமல் எந்த ஒரு பனைமரத்தையும் வெட்டக்கூடாது அப்படின்னு கவர்மெண்ட் சொல்கிறது. கோர்ட்டு ஆர்டர் ஆர்டர் உத்தரவு இல்லாமல் எந்த ஒரு பனைமரத்தையும் வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சொல்லுது. அப்படி இருக்கப்ப என் ஊருக்குள்ளே நூறு பனைமரங்கள் வெட்டப்பட்டிருக்கு. இதே தென் மாவட்டங்களில் வெட்டப்பட்டிருந்தா, தூத்துக்குடி, ராம ராமநாதபுரம், திருநெல்வேலி போன்ற பகுதியில் வெட்டப்பட்டிருந்தா நேராக கேஸ் வந்து பெரிய லெவலில் வந்து இஷ்யூ ஆகியிருந்திருக்கும். ஏன்னா வந்து அந்த பகுதிகளெலாம் வந்து அத்தியாவசிய பொருட்கள், நம்ம எப்படி சொல்கிறது, இப்போ ஓலையாக இருக்கட்டும், பனை விசிறியாக இருக்கட்டும், நம்ம க கருப்பட்டியாக இருக்கட்டும், இது மாதிரி பதநீர் ஆகாரங்கள் இறக்கக்கூடிய ஒரு பகுதி. ஆனால் எங்கள் எங்கள் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தளவில் இங்கிட்ட அந்த மாதிரி எதுவும் ஏற்றுமதி இறக்குமதி கிடையாது. நொங்கு தான். வருஷம் வருஷம் சீசன் வந்தால் பசங்கள்லாம் நொங்கு தான் வெட்டுவோம். இன்றைக்கி எங்கள் ஊரில் நொங்கு வெட்டுறதுக்கு மரம் இல்லாமல் நாங்கள் இங்கேருந்து பக்கத்து ஊரில் பத்து கிலோமீட்டர் சைக்கிளில் போயிட்டு நொங்கு வெட்டுற அளவுக்கு நாங்கள் வந்து இன்றைக்கி அந்த அளவுக்கு எங்கள் கிராமம் வந்து பின்தங்கி இருக்குது. அப்போ இருக்கக்கூடிய அத்தனை பனைமரங்களையும் வந்து வருஷம் வருஷம் யாராச்சும் ஒருத்தவங்க வந்து வெட்டிட்டு தான் போகிறாங்க. இது இது எதுக்கு அப்படின்னு எனக்கு தெரியலை. முழுக்க முழுக்க மரக்கடை வச்சுருக்கவங்க தான் அந்த வேலையை பார்க்குறாங்க. நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. இது வரைக்கும் பனைமரம் என் ஊரில் இவ்வளோ பனைமரம் வெட்டப்பட்டிருக்கு, இதை யாருமே கேட்டதும் கிடையாது. தயவுசெய்து இந்த வீடியோ எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். இனிமேல் வந்து என் ஊரில் இந்த மாதிரி பனைமரம் வெட்டக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் அந்த ஒரு பதிவு. இங்கிட்டு இங்கிட்டு பாருங்கள், வரிசையாக பாருங்கள். அப்படிங்க அப்படிங்கிட்டு வாங்கினேன். அப்படி ஃபுல்லாக பாருங்க. இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ பனைமரம் வெட்டியிருக்கு. சுற்றி சுற்றி எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட ஒரு நூறு பனைமரங்கள் வெட்டப்பட்டிருக்கு. இதை பற்றி யாருமே கேட்கறது கிடையாது. எதனால இந்த பதிவு அப்படின்னா, இந்த ப ப பனைமர பாதுகாப்பு இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தங்க இருப்பீங்க. நீங்கள் யார் இந்த வீடியோவை பார்த்தாலும் சரி, என்னுடைய மொபைல் நம்பர் சொல்கிறேன், எண்பத்தி ஆறு எழுபத்தி அஞ்சு தொண்ணூற்றி ஆறு எண்பத்தி நாலு இருபத்தி ஒன்பது. அத்தாணி தாமரை செல்வன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யூடியூப்பில் போட்டாலும் சரி, இல்லை முகநூலில் போட்டாலும் சரி, இன்ஸ்டாவில் போட்டாலும் சரி, என்னுடைய பதிவுகள், என்னுடைய மொபைல் நம்பர் எல்லாமே அதில் வரும். தயவுசெய்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என் ஊரில் இனிமேல் ஒரு பனைமரம் வெட்டப்பட்டாலும் அது வந்து கேஸ் எடுக்கணும். வெ வெட்டக்கூடிய ஆள் யாராக இருந்தாலும் தயவுசெய்து பிடிச்சி வந்து கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு தக்க தண்டனையை கொடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ பதிவு. அகில இந்திய பனைமர பாதுகாப்பு இயக்கம் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம த தமிழ்நாட்டோட தேசிய மரமான இந்த இன்னைக்கு வந்து நம்ம வந்து நாலடியாறு, திருக்குறள், சிலப்பதிகாரம் அந்த மாதிரி நூல்களை வந்து நம்ம படிக்கணும். ஆனால் ஒரு காலத்தில் அந்த நூல்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பனைமர ஓலையில் எழுதப்பட்டு தான் நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு மூதாதையர்கள் வந்து கொடுத்துட்டு போனாங்க. அப்படிப்பட்ட இந்த பனைமரத்தை வந்து வெட்டுறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது அப்படின்றது தான். இருக்கிற எல்லா பனைமரத்தையும் வெட்டிட்டாங்க. ஒரு ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு கூட, உட்காந்து மேய்க்கிறதுக்கு கூட ஒரு ஒழுங்கான நிழல் நிழல் கூட இல்லை. அந்த ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு நிழலாக இருக்கக்கூடிய முக்கியமான மரம் பனை மரம் தான். ஒரு தூறல் வந்தால் கூட அந்த பனை மரத்து ஓரத்தில் தான் போய் நாங்கள் ஒதுங்குவோம். இவ்வளவு ஏன் அத்தியாவசியமாக இன்ன வரைக்கும் எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா விறகடுப்பு தான். விறகடுப்பில் முழுக்க முழுக்க எரிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பனை ஓலை, பனை மட்டை, பனம் கோந்தை இதை வச்சு தான் எரித்து இன்ன வரைக்கும் உணவு ஆ ஆகாரங்கள் வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டு வரோம். இதுதான் எங்களுடைய வாழ்வியல் முறை. அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா எங்கள் எங்கள் ஊரில் வந்து கிட்டத்தட்ட நூறு பனை மரத்தை வந்து வெட்டியிருக்காங்க. இது வந்து எப்படி வெட்டினாங்க அப்படின்றது எனக்கு தெரியலை. வெட்டப்பட்டவங்க வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். எங்கள் ஊர் பிரசிடெண்ட்டு, கவுன்சிலரு, விஏஓ, இவங்க தலைமையில தான் இது வந்து வெட்டப்பட்டிருக்கு. அவங்க இதெல்லாம் வந்து அவங்க வந்து கேட்கல, அவங்களுக்கு தெரியாமல் இது வந்து வெட்டப்பட்டிருக்காது வெட்டப்பட்டிருக்காது. எப்படி இது வெட்டப்பட்டுச்சு அப்படின்றதான் நான் ஒரு நாலு நாளாக ஊரில் இல்லை, வெளியே போயிருந்தேன். வந்து பார்க்குறப்ப இவ்வளோ பனைமரமும் வெட்டி கிடக்குது. எனக்கு வந்து உண்மைக்குமே இது ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. தயவுசெய்து பனைமர பாதுகாப்பு இயக்கத்தில் யார் யார் இருக்கீங்களோ என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய மொபைல் நம்பர் எண்பத்தி ஆறு எழுபத்தி அஞ்சு தொண்ணூற்றி ஆறு எண்பத்தி நாலு இருபத்தி ஒம்பது. காண்டாக்ட் பண்ணுங்க நண்பர்களே. இனிமேலும் என் ஊரில் வந்து ஒரு பனைமரம் கூட வெட்டக்கூடாது அப்படின்றதுக்காண்டி நான் இந்த ஒரு பதிவு. மகிழ்ச்சி நண்பர்களே. நாட்டுப்புற பாடகர், சமூக ஆர்வலர் அத்தாணி தாமரைச்செல்வன். நன்றி, வணக்கம்.